ஹலோ நண்பர்களே, நன்றி, வணக்கம். தினமும் ஒரு ரெண்டு மூணு எக்ஸசைஸ் செய்து ஷார்ட்டாக வீடியோவில் அப்லோட் பண்ணேன். ஏன் இது உனக்கு தேவையான்னு கேட்பாங்க. நியாயந்தாங்க. பசியாக இருப்பவனுக்கு தான் உணவோட அருமை தெரியும். நான் என்னை பற்றி சொல்லணும்னா, சிறு வயசில் வயிறெல்லாம் தள்ளிக்கிட்டு நோஞ்சா மாதிரி இருப்பேங்க. நலமாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. அவங்க நல்லா பாடி ஹெல்த்தாக இருப்பாங்க. நல்லா பாடி ஹெல்த் இருந்தால் நல்லா மூளை இருக்கும். நல்லா மூளை இருந்தால் செயல் படிப்பு இருக்கும், சக்ஸஸாக இருப்பாங்க. ஒரு பையன் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டான்னா ஊர் ஜனத்துலேருந்து குடும்பத்துலேருந்து சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு உதவி செய்வாங்க. எங்களை மாதிரி லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் யாராவது உதவி செய்கிறாங்கன்னா இன்னொரு சமுதாயத்தை தான் உருவாக்கணும். ஏன்னா இதெல்லாம் விளையும் பயிர் முளையிலேயே தெரியும், இதெல்லாம் தேராதும்பாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை திக்கற்றவர்களாய் விடேன், தள்ளாடு முழங்காடுகளை பலப்படுத்துங்கள், உறுதியற்ற உள்ளங்களை திடப்படுத்துங்கள் அப்படின்னு சொன்ன மாதிரி உறுதியற்ற உள்ளமாகவும் தள்ளாடும் முழங்கால்களும் பயந்தவனாக இருந்த என்னையும் இந்த சென்னை நகரம் வாழ வச்சுது. அப்போது உடம்பு சரியில்லாமல் வர்ற நேரங்கள் எனக்கு அதிக நாட்களாக இருக்கும். சில டாக்டர்ஸுக்கிட்ட போவேன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. வியாதி உள்ளவன் அப்படின்னாலும் என்ன மரியாதை இருக்கும், எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருந்தேன். என் உழைப்புக்கு ஒரு டைமிங் கிடையாது, சாப்பாட்டுக்கு ஒரு டைமிங் கிடையாது, தூக்கத்துக்கு டைமிங் கிடையாது. மாட்டை விட கேவலமாக கஷ்டப்பட்டேன். எங்கள் அம்மா அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மாடு கூட தாண்டா கஷ்டப்படுது, ஆனால் வைக்கோல தானே திங்குது. உண்மைதாங்க. அது அரிசியோ நெல்லோ உமியோ சோறோ பிரியாணியோ எதையுமே சாப்பிட்றது இல்லையா, வெறும் வைக்கோலை தானே சாப்பிடுது. ஆனால் நம்மளை விட அதிகமாக பாரம் சுமக்குது. அந்த மாதிரி தாங்க நானும் பாரம் சுமந்தமாக ஓடிக்கிட்டு இருக்கும்போது உடல் தொய்வு வரும்போது யார்கிட்டயாவது தாகமாக கேட்கும்போது ஒரு சிலவங்க மெடிசன் ஆகும், எக்ஸசைஸ் ஆகும், டைமிங் ஆகும், பக்தி ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுத்தாங்க. அதுவும் இந்த காது கேட்டுச்சுங்க. அந்த காது கேட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமாக பழகி ஒரே நாளில் கற்றுக்கிடலை. வாக்கிங் போனேன், அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணி ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஆஃபீஸர்ஸுக்கிட்ட நான் பதினஞ்சு வருஷமாக அந்த மாதிரி யோகா ட்ரில் பண்ணிகிட்டு இருக்கணுன்னா அவர் அதிசயமாக கேட்டு, இது நீங்கள் சொல்கிறது ஒரு வித்தியாசமாக இருக்குது, எனக்கு டெய்லி வீடியோ போட்டு விடுங்களேன் அப்படின்னாங்க. சரி சார்னு சொல்லிட்டு தான் அதுக்கு டைம் கிடச்சி தான் இதை நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். நான் டெய்லி இந்த எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறேன்னா, சப்போஸ் நான் வேலை முடிச்சு வர ரொம்ப லாங்காகி டயர்டாகிடுச்சுன்னா அன்றைக்கி உடம்பு பெயின் தான் நான் எக்ஸசைஸ் பண்ண மாட்டேங்க. நீங்களும் பண்ணாதீங்க. ஏன்னா உடம்பு பெயினோட எதுவும் பண்ணக்கூடாது.
அதே மாதிரி மோஷன் போகாமல் எதுவும் பண்ணக்கூடாது. எம்டி ஸ்டமக்காக இருக்காது, ஹெல்த்திங் ஸ்டமக்காக இருக்கணும். ஏதாவது ஜூஸ் இது சாப்பிட்டுட்டு பண்ணணும், குளுக்கோஸோடு பண்ணணும். இப்போது அவர் கேட்டதுனால நான் போட ஆரம்பித்தேன். நான் காலையிலே எந்திரிச்ச உடனே லேட்டாக எந்திரிக்கிறனோ இதாக இருக்கிறனோ, காலையில் பத்து மணிக்கு தான் என்னுடைய வேலை நிமித்தம் நான் வெளியில் போவேன். ஆறு ஆறரைக்கெலாம் டியூட்டியை க்ளோஸ் பண்ணிடுவேன். எட்டு மணி நேரம் வேலை. சிலவங்க சொல்லுவாங்க, நான் குவார்ட்ரு வாங்கி தரேன், நீ நைட் அண்ட் டே வேலை செய் அப்படிம்பாங்க. ஆ அதெல்லாம் முடியாதுங்கன்றோம். ஏன்னா அவங்க குவார்ட்ரு வாங்கி கொடுக்குறதுக்கும் தண்ணி வாங்கி கொடுக்குறதுக்கும் ஏன் உடம்பு நான் ஏன் கெடுத்துக்கிடணும், தேவையில்லை. ஏன்னா என்ன மாதிரி தொழிலாளர்கள் அப்படி இருக்காங்க. ஒரு பெயிண்டிங் வேலைக்கு போனாங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்படுவாங்க. அப்புறம் ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி, ஒம்பது மணி வரைக்கும் கான்ட்ராக்டில் பண்ணிவிட்டு அப்புறம் உடம்பு வலிக்குன்னு தண்ணிக்கு போய் மொத்தமாக தண்ணிக்கு அடிமையாகிடுற எத்தனையோ நண்பர்களை பார்க்குறேன். அதிக நேர உழைப்பு, உடம்புக்கு இழைப்பு, ரெஸ்டே இல்லாத உழைப்பு. நான் சண்டே ஆனால் சர்ச்சுக்கு போயிடுறேன். ரொம்ப அர்ஜென்ட்டு, முக்கியமான அர்ஜென்ட்டுனா மட்டும் உன் ச எதிரியோட ஆடு பள்ளத்தில் விழுந்து கிடந்தால் அதை தூக்கி விடுங்கிற மாதிரி போகணும் தவிர துட்டு லாபத்துக்காக நான் எண்பது பர்சன்ட் போகிறதே இல்லைங்க. அதுக்கு மீறி போனால் அது சுயம். நைன்டி பர்சன்ட் நான் லீவ் எடுத்துடுறேன். இது எனக்கு கடவுள். எங்கள் முன்னோர்கள் எடுத்ததே இல்லைங்க. இப்போ எக்ஸசைஸ்க்கு வரேங்க. நான் காலையிலே எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கிடுவேன். வெயில் காலமாக இருந்தால் உடம்பு ஹீட்டாக இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை நான் மொத்தமாக குடிக்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அடிநாக்கில் விட்டு குடிச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே வடக்கும் கிழக்குமா அப்படியே நடந்துக்கிட்டே இருப்பேன். கொஞ்ச நேரத்தில் யூரின் வழியாக மோஷன் வந்துடும், எம்டி ஆகிடுங்களா. அப்புறம் ஹார்லிக்ஸோ பூஸ்டோ இல்லை பழ ஜூஸோ ஏதாவது சாப்பிட்டுட்டு முதல்ல பைபிளை எடுத்துட்டு ஒரு பாட்டு பாடுவேன். பாட்டு பாடுறதுனால கடவுளையும் துதிக்கிறோமா, நம்ம த்ரோட்டுக்கு ஒரு எக்ஸசைஸ் கிடச்சிருது. அதுக்கப்புறம் பைபிள் படிப்பேன். நம்ம டெய்லி ரீடிங் பண்ணுறது ஒரு சந்தோஷம், ஒரு சத்தியத்தையும் தெரிஞ்சுக்கிறோம், படிக்கையும் செய்துக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கு பிறகு அதை எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு இந்த தண்ணியை குடித்து எக்ஸசைஸ் பண்ணி ஒவ்வொரு எக்ஸசைஸாக ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பாருங்கள், நம்ம முடி இருக்குது அப்படின்னா அந்த முடிக்கு பாருங்கள், இந்த கையை வச்சு இப்படியே ஒரு பத்து நிமிஷம் தேய்ச்சி விட்டால் நல்லா ப்ளட் சர்க்குலேஷன் கிடைக்குதுங்களா? இதை பாருங்கள், இன்னும் டை அடிக்கல, ஐம்பத்தேழு வயசு. அப்புறம் பல்லுக்கு ஒரு எக்ஸசைஸு, குரங்கு சவிக்கிற மாதிரி கடினமான ஒர்க்கு கொடுப்போம்னா பல்லுக்கு எக்ஸசைஸு. அப்புறம் மூச்சு பிரயாணம் பண்ணும்போது மூக்கு எக்ஸசைஸு, கண்ணை சுற்றி சொல்லும்போது கண்ணுக்கு எக்ஸசைஸ், இமையை தூட்டி பிடிக்கிறோம் அதை காது, அப்புறம் மூக்கு இப்படின்னு கையில் தேய்ச்சி கை கையாக தேய்ச்சி தேய்ச்சி அதுக்கப்புறம் இப்போ போட்ட முப்பத்தாறு ஸ்டெப்பும் செய்யும்போது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரம் ஆகிடுங்க. எனக்காக ஒரு மணி நேரம். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே இந்த எக்ஸசைஸை முடித்த உடனே நல்லா வேர்த்துருங்க. வெறும் பச்சை தண்ணியில் தாங்க குளிக்கிறேன். ஆறு வருஷம் பதினஞ்சு வருஷமாக இருக்கிறேன். இதை அவங்கள்ட்ட சொல்லும்போது சந்தோஷப்பட்டு கேட்டாங்க.
வியாதியாக இருப்பவனுக்கே வைத்தியம் தேவை. ஆமாங்க, ஆண்டவரும் அதுதான் சொல்லியிருக்காரு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போனது இல்லை. நான் அவரை நோக்கி பார்த்தேங்க. இப்போ எனக்கு மெடிக்கல் செலவே கம்மி. ஏன்னா நோஞ்சான் நோ பலன் இல்லாதவங்களாம் சொன்னவங்க மத்தியில் என்னோட பலசாலியெல்லாம் பாதி பேர் சொட்டையாக இருக்கிறாங்க, பாதி பேர் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிறாங்க. இது இல்லாமல் உடம்புல எத்தனையோ சுகரு, ப்ரெஷரு, யூரியா, சால்ட்டு, இரணியானு ஏகப்பட்ட வேதிகள் இருக்கும்போது ஆண்டவர் என் நாட்களில் கொஞ்சம் தயவு கூர்ந்து இலை உதிரா மரத்தை போலவும் நீ இருப்பாய், கனி தருவாய்ங்கிற மாதிரி என்னை நடத்திட்டு வர்றார். அவருக்கு நன்றி சொல்வோம். அல்லேலியா. நீங்களும் பாருங்கள், செய்யுங்கள். இந்த எக்ஸசைஸ் இன்றோடு முடிந்தது. அல்லேலியா. ஆமேன்.